அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்பு வீடியோ பதிவு 4, இயல் 1, அறிவின் திறவுகோல். அறிவின் திறவுகோல் பாடத்தில் அறிவால் வளர்ந்த அறிவியல் சிந்தனையாளர்களை பற்றி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். முதல்ல ஆப்பிளை கண்டார், ஆற்றலை தந்தார். தன் வீட்டு தோட்டத்தில் ஆப்பிள் மரத்திலிருந்து ஆப்பிள் மேலே போகாமல் கீழே விழுவதை பார்த்து சர் ஐசக் நியூட்டன் பூமிக்கு புவியீர்ப்பு விசை உண்டு அப்படிங்கிறத கண்டுபிடித்தார் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து வேடிக்கை பார்த்தார், வியக்க வைத்தார். பூங்கால சிறுவர்கள் விளையாடுவதை வேடிக்கை பார்த்த மருத்துவர் ஒருவர் திடப்பொருட்கள் ஒளியை பெருக்கும் தன்மையுடையவை என்பதை கண்டறிந்தார். அதன் மூலம் ஸ்டெதஸ்கோப் அப்படிங்கிற இதய துடிப்பை கண்டறியும் கருவியை உருவாக்குனார் அப்படின்னு பார்த்தோம். அவர் யாருன்னா ரேனே லெனக். அடுத்து ஆவியை கண்டார், நீராவி இயந்திரம் தந்தார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஆவின்னா நம்ம வீட்டில் சமைக்கும்போதெல்லாம் அதுலேருந்து ஆவி வெளிவரும் இல்லையா, அந்த ஆவியை குறிக்கிது. அந்த ஆவியை கண்டார், நீராவி இயந்திரம் தந்தார். அந்த சிறுவனுக்கு வயது 12. சமையலறைக்குள் நுழைந்த சிறுவன் தேநீர் தயாரிப்பதற்காக கெட்டிலில் நீர் கொதித்து கொண்டிருப்பதை கண்டான். அந்த சிறுவன், ஒரு சிறுவன் இருக்கா, அந்த சிறுவனுக்கு வயசு எத்தனையா? 12. சமையலறைக்குள் நுழைந்த சிறுவன் தேநீர் தயாரிப்பதற்காக, அதாவது டீ போடுவதற்காக, கெட்டில்னா கெண்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பாத்திரத்தில் ஒரு பாத்திரம், அந்த நீர் கொதித்து கொண்டிருப்பதை பார்க்குறான். நீர் நன்றாக கொதித்தவுடன் அந்த கெட்டிலின் மூக்கு வழியாக குப் குப் என்று ஆவி வெளிவருவதை பார்த்தான். அந்த இருக்கு இல்லையா, இதுதான் கெட்டில். இதோட நன்கு கொதிக்கவும் இந்த கெட்டிலோட மூக்கு பகுதி வழியாக எப்படி குப் குப்னு ஆவி வெளிவருது பற்றியா, இது மாதிரி வெளிவருவதை பார்க்குறான். இந்த ஆவி வெளிவராதபடி கெட்டிலின் மூக்கை அடைத்தால் என்ன நடக்கும் என்று எண்ணினான். இதில் ஆவி வெளிவருதே, அதோட மூக்கு பகுதியை அடைச்சிட்டா என்ன நடக்கும்னு பார்ப்போமா அப்படின்னு பார்க்குறான். உடனே அந்த பாத்திரத்தின் மூக்கு பகுதியை மூடினான். இப்போது ஆவி வரவில்லை. அதோட மூக்கு பகுதியை மூடிட்டா ஆவி வரல. சிறிது நேரம் சென்றது. கெட்டிலின் மூடி மெல்ல அசைய தொடங்கியது. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா என்ன பண்ணுதான், அதோட மூடி பகுதி, இந்த இடத்துல அதோட மூடி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூடி பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக அதோட மூடி அசைய தொடங்குது. ஆனால் சிறிது இடைவெளி ஏற்பட்டது. இப்போது நீராவி என்ன பண்ணிச்சான், கொப்பளித்து கொண்டு வெளியேறியதே. அந்த சிறுவன் பார்த்து கொண்டே நின்றான். மேலும் சிறிது நேரம் சென்ற பின் கெட்டிலின் மூடி மேலெழும்பத் தொடங்கியது. அப்புறம் அப்புறம் என்ன, மூடியை தள்ளி விட்டு நீராவி வேகமாக வெளிவரத் தொடங்கியது. எங்கள் வீட்டிலே நல்லா பாத்திரத்தை மூடி போட்டு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சா என்ன பண்ணும், அந்த மூடி தட்டு மேலே உள்ள தட்டு வந்து அசையும். அதுபோல் மேலே உள்ள மூடியிலேருந்து என்ன பண்ணிட்டான், மூடி அசைந்து மேலே இருந்து நீராவியெல்லாம் வெளியேற தொடங்கிட்டான். அந்த சிறுவனுக்கு ஒரே வியப்பு மேலிட்டது. சிறுவனுக்கு என்ன பண்ணுச்சான்? வியப்பு மேலிட்டது. ரொம்ப வியப்பாக இருந்ததாம். இந்த நீராவியும் புகையும் தான். இந்த நீராவியையும் புகையும் பார்த்தான் இல்லையா, அந்த சிறுவனை வந்து பிற்காலத்தில் நீராவி என்ஜினையும் புகை வண்டியையும் கண்டுபிடிக்க காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நீராவியும் புகையும் தான் அந்த சிறுவனை நீராவி என்ஜினையும் புகை வண்டியையும் கண்டுபிடிக்க தூண்டியது. அந்த சிறுவன் தான் ஸ்காட்லாந்து நாட்டில் பிறந்த ஜேம்ஸ் what. இவர்தான் நீராவி எந்திரம் கண்டுபிடிக்க காரணமாக இருந்தார். இந்த நிகழ்வு பிற்காலத்தில் அந்த சிறுவன் என்ன கண்டுபிடிக்கிறதுக்கு, நீராவி என்ஜினையும் புகைவண்டியையும் கண்டுபிடிக்க காரணமாக இருந்தது. அந்த சிறுவன் யார்? ஸ்காட்லாந்து நாட்டில் பிறந்த ஜேம்ஸ் what. இந்த பாடத்தில் நம்ம 3 அறிவியல் அறிஞர்களை பற்றி பார்த்துருக்கோம். யார்? ஆப்பிளை கண்டார் ஆற்றலை தந்தார்னு, புவியீர்ப்பு சக்தி பூமிக்கு உண்டு அப்படிங்கிறதை கண்டுபிடித்தவர் சர் ஐசக் நியூட்டன். அடுத்து இதய துடிப்பை கண்டறியும் கருவியான ஸ்டெதஸ்கோப்பை கண்டுபிடித்தவர் ரேனே லெனக். அடுத்து நீராவி என்ஜினையும் புகைவண்டியையும் கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் what. இதுபோல் நம்மை சுற்றியும் உள்ள சின்ன சின்ன நிகழ்வுகளிலிருந்து நமக்கு ஏன், எப்படி, எதற்கு அப்படிங்கிற கேள்வியை நாமும் கேட்கும்போது தான் நம்மளும் பிற்காலத்தில் ஒரு அறிவியல் அறிஞர் ஆகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நமக்கு இந்த பாடம் கொடுத்துருக்காங்க. இதை நல்லா ஒரு முறை படித்து பாருங்கள். அடுத்து மதிப்பீடு. படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. அறிவியல் அறிஞர் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அறிவியல் ப்ளஸ் அறிஞர். மணித்துளி இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மணி ப்ளஸ் துளி. 10 + 2 இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது இ 12. அடுத்து வேகமாக இச்சொல்லுக்குரிய பொருள் ஆ விரைவாக. மரப்பலகை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஈ மரம் ப்ளஸ் பலகை. கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. நீராவி, இது எப்படி பிரித்து எழுதுறது? நீர் ப்ளஸ் ஆவி. நீராவி, நீர் ப்ளஸ் ஆவி. புவி ஈர்ப்பு, புவி ப்ளஸ் ஈர்ப்பு. கீழ்காணும் சொற்களை சேர்த்து எழுதுக. சமையல் ப்ளஸ் அறை, எப்படி சேர்த்து எழுதணும்? சமையல் அறை. இதயம் ப்ளஸ் துடிப்பு, இதய துடிப்பு. அடுத்து பொறுத்துக. ஐசக் நியூட்டன் என்ன கண்டுபிடிச்சாரு? புவியீர்ப்பு விசை. ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விசை. ரேனே லெனக் வந்து ஸ்டெதஸ்கோப். ரேனே லெனக் வந்து ஸ்டெதஸ்கோப்.
ஜேம்ஸ் what வந்து நீராவி இயந்திரம். இதையெல்லாம் இன்னைக்கு படிங்க, எழுதி பாருங்க. அடுத்துள்ளதையெல்லாம் நாளை பார்ப்போம். நன்றி.